இன்றைய கதையின் தலைப்பு ஞானமும் பொறுமையும். ஒரு அடர்ந்த வனத்தில் ஞானத்தின் உருவமாய் கௌதம புத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆதித்யா மற்றும் விக்ரம் என்ற இரு சீடர்கள் இருந்தனர். இருவரும் புத்தரிடம் மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருந்தாலும் அவர்களின் குணங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. ஆதித்யா பொறுமையின் மறு உருவம். எந்த ஒரு செயலையும் அவசரம் இல்லாமல் நிதானத்துடன் செய்வான். அவன் எப்போதும் அதன் விளைவுகளைப் பற்றி சிந்திப்பான். விக்ரம் அவசரக்காரன். அவனுக்கு எல்லா காரியங்களும் உடனே நடக்க வேண்டும், விரைவாக செயல்படுவதே புத்திசாலித்தனம் என்று நினைத்தான். ஒருநாள் அவர்கள் மூவரும் ஒரு பெரிய நதியைக் கடக்க வேண்டும். அதனால் படகில் சவாரி செய்ய நதிக்கரைக்கு சென்றிருந்தனர். அந்த நதிக்கரையில் மக்கள் நிறைந்த ஒரு படகு புறப்பட தயாராக இருந்தது. விக்ரம், குருவே, நாம் இந்த படகில் ஏறி விரைவாக அக்கரைக்கு சென்று விடலாம் என்றான் ஆர்வத்துடன். ஆனால் ஆதித்யா, குருவே, படகில் அளவுக்கு அதிகமாக ஆட்கள் இருக்கிறார்கள். இது ஆபத்து. அடுத்த படகு வரும் வரை காத்திருப்போம் என்று நிதானமாக சொன்னான். ஆதித்யா, நீ ஏன் இவ்வளவு பயப்படுகிறாய்? நேரத்தை ஏன் வீணாக்க வேண்டும்? என்று கிண்டலாக கேட்டான். புத்தர் புன்னகைத்தபடியே, நாம் அடுத்த படகில் செல்வோம் என்றார். விக்ரம் குருவின் சொல்லை மறுக்காமல் காத்திருந்தான். அவர்கள் கண் முன்னால் ஆட்கள் அதிகம் இருந்த முதல் படகு நதியின் நடுவில் கவிழ்ந்துவிட்டது. அதை பார்த்த விக்ரம் அதிர்ந்து போனான். ஆதித்யா, உனக்கு எப்படி இது நடக்கும் என்று தெரிந்தது? என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆதித்யா, எனக்கு எதுவும் தெரியாது விக்ரம். ஆனால் எந்த ஒரு செயலையும் நிதானமாக செய்தால் ஆபத்துக்களை தவிர்க்கலாம் என்பதை குருவிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டேன். மற்றொரு முறை மூவரும் ஒரு மலையில் ஏறிக் கொண்டிருந்தனர். மலையின் அடிவாரத்தில் நிறைய பழங்கள் இருந்தன. விக்ரம் வழியில் இருந்த எல்லா பழங்களையும் வேகமாக பறித்து உண்டான். ஆஹா, பழங்கள் மிகவும் சுவையாக உள்ளன என்றான். விக்ரம், பழங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுதே உண்டு விடாதே. மலையின் உச்சியில் நமக்கு பழங்கள் கிடைக்காமலும் போகலாம். எனவே சிலவற்றை பத்திரமாக வைத்துக் கொள்வோம் என்றான். ஆனால் விக்ரம் அதை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பழங்கள் இங்கு நிறைய இருக்கின்றன, அதனால் என்ன என்று சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் உண்டான். மலையின் உச்சிக்கு செல்ல செல்ல பழங்கள் இல்லாததால் விக்ரம் மிகவும் சோர்வடைந்தான். அவனுக்கு பசியெடுத்தது. அப்போது ஆதித்யா தனது பையில் இருக்கும் பழங்களை எடுத்து விக்ரமுக்கு கொடுத்தான். அதை பார்த்த புத்தர், விக்ரம், வாழ்க்கையில் பொறுமையும் பொறுப்பும் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இதை நீ ஆதித்யாவிடமிருந்து தெரிந்து கொள் என்று புத்தர் அறிவுரை கூறினார்.
கதை உணர்த்தும் நீதி என்னவென்றால், வாழ்க்கையில் அவசரம் ஒருபோதும் நல்லதல்ல. நிதானம், பொறுமை மற்றும் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் மனப்பக்குவம் ஆகியவை வாழ்க்கையில் ஏற்பட இருக்கும் பல ஆபத்துக்களையும் தவிர்க்க உதவும். மேலும் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையவும் முடியும். நீங்கள் இந்த கதையில இருந்து நல்ல கருத்துக்களை புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம். அடுத்த நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.